வணக்கம். Welcome back to Emily Vino channel. நான் இன்றைக்கு மதியத்துக்காக நான் ஒரு chicken கறி காய்ச்ச போகிறேன். chicken கறி நீங்களும் அதை பார்க்கலாம் எப்படி செய்கிறேன் என்று. ஒரு ஆளும் ஒரு விதமாக செய்வாங்க, நான் ஒரு வித்தியாசமான விதமாக செய்வேன். ஆறாவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய உதவியாக இருக்கும், நீங்கள் செய்கிற உதவியாகவும் இருக்கும். வாங்கோ இப்பொழுது வீடியோக்குள்ளே போவோம். என்ன தேவையான சாமான்கள் என்று சொன்னால், இறைச்சி கறிக்கு கராம்பு, ஏலம், கருவா, அனனாஸ், கரம்பு எடுக்கணும். மற்றது கடுகு, சின்ன சீரகம், பெரிய சீரகம், இது வந்து ரம்பை, இது கருவேப்பிலை எனக்கு முடிஞ்சு அதனுடைய கருவேப்பிலை கருப்பிஞ்சு சிங்களத்தில் எழுதியிருக்கு. கருவேப்பிலை தூள் வந்து இது வந்து இறைச்சி தூள், மீட் தூள், மற்றது மிளகாத்தூள், உப்பு, ஆயில், மற்றது நான் ஆல்ரெடி ஓனியன் வெங்காயம் ஆல்ரெடி நான் மேரினேட் பண்ணி வைத்துட்டுருக்கிறேன். மேரினேட் பண்ணால் சிக்கனை வடி வடியாக சின்ன சின்னதாக வெட்டி உள்ளி, இஞ்சி, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு 2 டேஸுக்கு முதல் மேரினேட் பண்ணி வச்சேன் நான். இப்போ வந்து இது அடுப்பில் சட்டியை வச்சு காய வச்சிருக்கிறேன். இப்போ வெங்காயத்தை போட்டேன். வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயத்தை நான் அதிகமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எண்ணெய் உடனே போட மாட்டேன், எண்ணெய் குடிச்சிடும். இந்த வெங்காயத்தை போட்டுட்டு எண்ணெயை போட்டேன். அதனுடைய முதல் அந்த உருளை இந்த இது வந்து பொட்டேட்டோ. ஓகே, இப்பொழுது வெங்காயத்தை போட்டுத்தேன். இப்போ என்ன செய்கிறேன்னு சொன்னால், இப்போ வந்து இந்த வெங்காயம் வந்து காய வேணும். அடுப்பில் காஞ்சாதான் ஆயில் போடலாம். ஏன்னா அது முதல்ல எண்ணெய் குடிக்கும். ஆனபடியாக தான் நான் இப்படி செய்கிறேன். கொஞ்சம் வறண்ட உடனே எண்ணெய் கூடுதலாக போட வேண்டி வரும். இதனால் எல்லாருக்கும் வருத்தங்களான நாட்களில் எண்ணெய் அள்ளி போடுவேன். நான் இன்றைக்கு ஒலிவ் ஆயில் போட போகிறேன். அழகா கோகனட் ஆயிலாம் போடுறேன், இன்றைக்கு ஒலிவ் ஆயில் போடுறேன். ஒரு அளவாக போடலாம். கொஞ்சம் விடு. இது சட்டி என்றபடியாக இனி என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஒரு மாதிரி பொரிஞ்சு ப்ரௌன் கலருக்கு வருது. நான் கடுகை போடுறேன் முதல். கடுகு, கடுகு, பிறகு இதில் போடுறேன் கருவா, ஏலம், அனனாஸ், அனனாஸ் பூவாக்கும். இது வந்து கராம்பு உளவையும் போடுறேன். வாசனை திரவியத்தை போடுறேன். அதுக்கு பிறகு இதை போடுறேன், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் ரெண்டையும் போட்டுட்டு ரம்பையும் போடுறேன். நீ இது கருவேப்பிலை பவுடர், கருப்பிஞ்ச நீங்கள் இது வாங்கலாம், தமிழ் கடவுளையே வாங்கலாம். வந்து நான் ஒரு அவசரத்துக்கு கருவேப்பிலை இல்லாத நேரங்களில் இதை யூஸ் பண்ணுவேன். நீ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடத்தையும் போய் தேடி கொண்டிருக்க இயலாது. அதனபடியாக வாங்கி கொண்டே வைக்கிறேன். கருவேப்பிலை முடிஞ்ச உடனே இந்த பவுடரை தான் யூஸ் பண்ணுவேன். ஒவ்வொன்றுக்கும் கடைக்கு போய் தெரிய முடியாது எனக்கு. நல்லா வறுபட்டு கொண்டு வருது. ஆல்ரெடி நான் இதை மிளகா போட்டு வச்சிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுவோம். இதில் கிங், இது கறி பவுடர் கிங் தான். நான் முதல் கிங் யூஸ் பண்ணுறேன், இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. ராவில் தான் வாங்குறேன், ரா பிராண்ட். அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு நல்லா பிடிக்கும். ஆனபடியாக ரா பிராண்ட் தான் யூஸ் பண்ணுவேன். ஆல்ரெடி பண்ணது அதுக்குள்ளே இனி என்ன செய்வோம்னா, மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை தூக்கி இதில் போடுவோம், டம்ப் பண்ணுவோம். இப்படியே டம்ப் பண்ணுவோம். இனி என்ன செய்ய வேணும்னா, இந்த தண்ணியிலே இப்படி அவியும். ஏற்கனவே அந்த இறைச்சியில் இருக்கிற தண்ணியிலே அப்படி அவிஞ்ச உடனே நாங்கள் பிறகு அது வற்றி தண்ணியெல்லாம் வற்றி எல்லாம் செய்த உடனே கொஞ்சம் தண்ணியை ஊற்றலாம். ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டு தான் மேரினேட் பண்ணபடியாக நான் உப்பை போடலை. இறக்கும்போது என்ன மாதிரி என்றால் உப்பை பார்த்து போடுவேன் என்ன மாதிரி என்று. ஆனால் இதோட சேர்த்து நான் இன்னொன்று போடணும், லெமனும் இதுவும் போடணும். இறக்குற நேரம் மல்லி இலையும் போடுவேன். அதை இப்போ காட்டுவேன், கடைசியாக காட்டுவேன்.
வேறு தண்ணி விட்டு, தண்ணி விட இல்லை, நான் ஆல்ரெடி அதில் இருந்த தண்ணியை இப்படி விட்டுட்டு தண்ணி விட்டு நல்லா அவிஞ்சிருக்கு. இன்னும் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் பால் விட போகிறேன். பால் விட போகிறேன். இது ரெண்டு தேக்கரண்டி. இது டின் பாலை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போடுறேன்டா போடலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். பால் விட்டுட்டேன். சிலர் பால் விடுற இல்லை யூரோப், இங்கே சிலர், நானும் சிலர் எங்கே பால் விட மாட்டேன். குழம்பு தானே, சிலர் போடுவினம் பசுப்பால். நீ இது அப்புறம் என்ன போடுறேன்டா, இறைச்சித்தூள் கொஞ்சம் போடுவோம். ஒரு நல்ல டேஸ்டாக இருக்கும் இறைச்சித்தூள். என்ன இறைச்சி? ஆச்சி மசாலா, ஆச்சி மீட் மசாலா. இனி இதுக்கு அப்புறம் என்ன போடுறேன்னு சொன்னால் ஆச்சி மசாலா போட்டுட்டு பேந்து வந்து நான் கடைசியாக இது சொல்ல இல்லை, மல்லி இல்லை, மல்லி லெமன் ஒரு பாதி. இது வந்து பெருஞ்சீரகம். இறைச்சிக்கறி வழக்கமாக சமைக்கிற நேரம் பெருஞ்சீரகத்தை வறுத்துட்டு அரைச்சி போட வேணும். அப்படி தான் அரைச்சி வச்சிருக்கிறேன் நான். இனி இதுகளை போட போகிறேன். முதல் பெருஞ்சீரகத்தை போட போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும் வறுத்து வச்சு நான். ஒரு மல்லியை தூவோம். மல்லி இலைன்னா ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். லெமனையும் பிழிஞ்சு விடுவோம். இது போட்டு சீட்ஸ் ஒன்று விழுந்துட்டு. இனி சரி, கறி சமைச்சு முடிஞ்சுது. நல்ல டேஸ்டான இறைச்சி கறி. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
எல்லாம் பெருஞ்சீரகங்கள் எல்லாம் போட்டு புளியெல்லாம் போட்டு முடிஞ்சு ரைஸ். நான் நிப்பாட்டி விடுறேன் அடுப்பை. நான் இனி கொஞ்சம் ரைஸை போட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். கறியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குதுண்டு. வடிவாக அந்த சிக்கனுக்கு மேலே க்ரீனாக மல்லி இலை எல்லாம் ஒரு நல்ல இதாக தான் இருக்கு பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன், எப்படி நான் சமைச்ச சிக்கன் இருக்குண்டு. கிரேவியே டேஸ்ட்டாக இருக்குது, இறைச்சி மாதிரி இருக்கும் டேஸ்ட். எனக்கு பெருசாக சிக்கன் பிடிக்கிற இல்லை, பிள்ளைகள் வீட்டில் உள்ளவர்களுக்கு தான் சமைச்சு கொடுக்குறேன் நான். ரைஸோட கிரேவி மிச்சம் டேஸ்ட்டாக இருக்குது. Delicious. Friends, thank you for வாட்சிங் எவ்ரி ஒன். இந்த காணொலியை பார்த்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் everyone. God bless you. Bye bye.